Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வரப்போகுதுன்னும் போது எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு.
பண்ணு உங்க வண்டவாளம் இப்படித்தானே இருக்கு.
தீபாவளிக்கு காஸ்ட்லியான துணி போட்டோம்னா அவமானம்.
ராம்குமார் இல்ல சாதி இல்லைன்னா கொன்னுட்டீங்க.
எந்த அரசாக இருந்தாலும் சும்மா விட மாட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். கருத்தா பேசு கத்தாத லூசு என்ற நிகழ்ச்சியில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தனை இடைவேளைக்கு பிறகு உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதற்கான காரணம் என்னவென்றால், இன்றைக்கு தான் என்னிடம் ஸ்கிரிப்ட் கிடைத்திருக்கிறது. நம்மிடையே விவாதத்துக்காக வந்திருக்கிறார் கிருமி கீரன், அவருடன் வந்திருக்கிறார் நம் கரவேட்டி கந்தசாமி. எதை பற்றி பேசலாம் என்று கீரனிடம் கேட்கலாம் என்று நினைக்கும் போது நீங்கள் இப்பொழுது கூறக்கூடாது. கரவேட்டி கந்தசாமி, நீங்கள் சொல்லுங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் முக்கியமான டாபிக். ரான்சம்வேர் வைரஸ் தாங்க டாபிக். என்னங்க அவர் வளர்றாரு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இப்போ மாசு, ரான்சம்வேர் தான் இப்போ சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் தான் இப்போ வைரல். இப்ப நடக்கிற சூழல்ல நான் என்ன சொல்றேன்னா, அமேசான் தொடங்கி அந்தமான் தீவு வரைக்கும் உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. யாருக்கு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. இந்த வைரஸும் உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் தான். ஒரு சிஸ்டம் விடாம விரட்டி விரட்டி அடிக்குது சார். இவர் வந்து நான் இப்போ வருவேன், அப்போ வருவேன், எப்போ வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல வருவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. ஆனா இது வரைக்கும் வரல. ஆனா சொல்றாரா இல்லையா? வரமாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா? ஆனா வருவேன்னு சொல்றாரு. ஆனா எப்போ வருவேன் தெரியாது. அதனாலே நம்ம அதை பத்தி பேசணும். சார், இந்த வைரஸ் மட்டும் என்ன, எப்போ வரோம் எப்படி வரோம்னு யாருக்கும் தெரியாது. ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் கிருமி கீரன் அவர்களே, நீங்க ஏன் இந்த மாதிரி ஒரு மாதிரி கிண்டலாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு மாதிரி பிட்டு பிடிப்பே இல்லாம பேசுறீங்களே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா? ஏன் ஒரு நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தால் அரசியலில் பல பணிகள் செய்தார். நீங்க யார்கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்களா? டிஎம் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்களா? எங்களுக்கு சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லணும். ஏங்க, அவர் கூட தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியல் வரப்போறான்றதை பத்தியே பேசுறாரு. அப்ப நான் அவர் பிஜேபியில பெட்டி வாங்கியிருக்காரா? கேளுங்க சார். ஆ ஆ இந்த கேள்வி இது நல்ல நியாயமான கேள்வி. நீங்க வந்து ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகிறார், இதை பற்றி தான் நாம் விவாதிக்க வேண்டும்ன்றதையே ஆழமா பேசுறீங்களே. நீங்க ஒரு உண்மையை சொல்ல, நீங்க பிஜேபி கிட்ட பொட்டி வாங்குனீங்களா? ஏங்க, நான் பிஜேபி கிட்ட பொட்டி வாங்கினா அவர் டிஎம் கிட்ட பொட்டி வாங்கினான்னு குறிப்பா கேக்குறீங்க. நீங்க என்ன ஏடிஎம் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்களா? சொல்லுங்க. இப்ப எங்களுக்கு சொல்லி ஆகணும், நீங்க சொல்லி ஆகணும். நான் ஏடிஎம் கிட்ட பொட்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த ஏடிஎம்கேங்கிறதையும் தெளிவா யூகிங்க. விவாதம் சுவாரஸ்யமா இருக்கும்ல. பொட்டி வாங்குறாங்க வாங்கல இந்த விஷயத்தெல்லாம் விடுங்க. உலகம் முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எல்லா வயசுலயும் இருக்காங்க. எவ்வளவு ஓட்டு இருக்கும் அப்ப யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இதை பத்தி பேசணுங்கிறான். நீங்களே பாருங்களேன்.
கண்ணா, கடவுள் ஆணையிட்டா அரசியலுக்கு வருவேன்.
ஏய், வருவாரா எங்க தலைவர்? அடடா,
கடவுள் ஆணையிட்டா அரசியலுக்கு வருவேன். ஆய் நெருப்புடா தலைவர், நெருப்புடா.
சார் என்ன சார், இதே மாதிரி தான் வைரஸும் பல ஜென்ரேஷனா ஒட்டின்னு இருக்கு. அந்த தொல்லை போவே மாட்டேங்குது. அதனால அதை பத்தி ஏதாவது பேசுங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்கு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன். ச்சே, மனுஷன் உடம்புல தான் வைரஸ்னா ஏதோ கம்ப்யூட்டர்லயும் வைரஸ் வருது. கேமே விளையாட முடியல. என்ன கொடுமையா இருக்கு. எவ்வளோ நேரம் தான் ஸ்கேன் பண்ணுது. அநியாயத்துக்கு வைரஸுங்க எல்லாம் இந்த பென்ட்ரைவால. ஒரு வேலை செய்ய முடியுதா? ஏய், நீ நினைக்கிற மாதிரி பல்லான படம்லாம் கிடையாது. நல்ல படம் தான் டவுன்லோட் பண்ண உடனே வைரஸ் ஏறி எல்லாம் கரெக்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு சரியாயிடும்ன்றான் ஃபோனு. ஏய், அதான் இன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டேன்ல, கூலாகு ஒன்று கொடு. ஏய், பத்து நிமிஷம் கழிச்சு எங்கள் அப்பா ஃபோன்டி, அதில் இதில் குத்துற போற. இதில் திருப்பி ஃபோன் பண்ணாத, நான் உனக்கு பண்ணுறேன், நான் பண்ணுவேன் நான் பண்ணுவேன். ஒரே ஒரு உப்புமா. உப்புமாலாம் வேணாங்க, இட்லி தான். இட்லி தானேப்பா, இட்லி தான். ஆ, வடை வடகரி வடகரி ஓகே. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக அரசியல் சூழல்ல நீங்க சொல்ற ரெண்டு விஷயத்துல எது ரொம்ப முக்கியம்? அதுக்கான வாதம் நீங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா வைக்கலையே சார். வைரஸ் என்ன சார் பெரிய பிரச்சனை? இன்னைக்கு tamilnadu அரசியல் சூழல்ல ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்துல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போற மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பும் போது அதை நம்ம கவனிக்கணும் சார். tamilnadu அரசியல் வெற்றிடத்தை இந்த ரான்சம்வேர் வைரஸ் தான் சார் பிடிக்க போகுது. நம்மளையா நீங்க? லண்டன்ல ஒரு ஆஸ்பத்திரியில இருந்த எல்லா டேட்டாவையும் அப்படியே பேஷண்ட் டேட்டாலாம் ரான்சம்வேர் அப்படியே கேப்சர் பண்ணிடுச்சு. காசு கொடுத்தா தான் கொடுப்பேன். அது மாதிரி அப்போல்லோ ஆஸ்பத்திரிக்குள்ள இந்த ரான்சம்வேர் வைரஸ் போச்சுன்னா என்ன ஆகும்? போகாது. ஏன் சார் ஏன் போகாது? ஏன்னா அந்த ஆஸ்பத்திரிக்குள்ள போனா தமக்கும் ஏதாவது ஆயிடுமோன்னு வைரஸுக்கு ஒரு பயம் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? இல்ல அதை தான் நீங்க சொல்ல நினைச்சீங்களா? எனக்கு இதை நீங்க உண்மையா சொல்லி ஆகணும். நாங்க எங்கேயா சொன்னோம்? சொல்லுங்க, யாரு சொல்ல வரீங்க? டேய், சொன்னதெல்லாம் நீ தானடா. நீ சொன்ன நான் சொன்னேன் இல்ல, நீங்கள் யார் சொல்ல வரீர்கள் என்பதை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதான் என்னுடைய கருத்து. டீ சொன்னியா? அதை சொல்லு முதல்ல. சார், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அனைவரும் போருக்கு தயாராகுங்கன்றாரு. இதை பாருங்க, நீங்க கரவேட்டி கந்தசாமி அவர்களை, நீங்க நினைக்கிற மாதிரி வந்து போர்க் தயார் பண்றது, பீஃப் தயார் பண்றது, இதெல்லாம் மதவாத அரசியல் பிரச்சனைகள். இதெல்லாம் நம்ம வந்து தயார் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க. அவருக்கு என்ன, அவர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்றாரு சார். அந்த போருக்கு இல்ல சார், போர் போர் பாகுபலி படத்தெல்லாம் வருமே சண்டை, டிங் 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 டிங், ஆ அது ஓ அதுவா சூப்பர் சார். ஏன் அது அதுக்காக கவலைப்பட வேண்டும்? அதை எஸ் எஸ் ராஜமௌலி அவர்களிடம் கொடுத்து விட்டால் அவர் அருமையான ஒரு கிராபிக்ஸில் அதை தயார் பண்ணிவிடுவார் போர் காட்சியை. இனிமே அந்த கிராபிக்ஸ்லாம் பிரச்சனை வரும் சார். அங்கேயும் உள்ள வைரஸ் வந்து அட்டாக் பண்ணி டேட்டாலாம் கேப்சர் பண்ணிட்டோம், கரப்ட் பண்ணும், மிரட்டும். ஆறடி சத்யராஜா ஆறடி காமிச்சிரும். கட்டப்பா குட்டப்பா ஆனால் பரவாயில்லையா?
சார், ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வராரு வரல, இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஒரு இந்திய பிரஜை எல்லாரும் அது மாதிரி முடிவு எடுக்கலாம். ரசிகர்கள் வந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி வரவேற்க போறாங்க, வரலன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்க போறாங்க, அது வேற விஷயம். ஆனா வைரஸ் வந்து நாளையில இருந்து நான் உங்க சிஸ்டமுக்கு வரேன்னு சொல்லிட்டா வரும். அது அதான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் பிரச்சனை சொல்றேன், அப்படியே கத்திக்கினே எங்க தொண்டையில வைரஸ். சார், அவருடைய பல்லான வீடியோ வரப்போகுது சார் நாளைக்கு வெளியே. அதை பத்தி அவர் கவலை இருக்குதான்னு பாருங்க. நான் பார்த்துட்டேன். இப்ப நீங்க பேசாம இருந்தா நான் நிகழ்ச்சியை முடிக்க முடியும். ஆக இவ்வளவு நேரம் இவர்கள் இவர்கள் இருந்து இவர்கள் பேசாதீங்க. இவர்கள் சொன்ன கருத்துக்களை வைத்து நாம் வந்து சிந்திக்கும் போது நாம் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகிறாரா வரவில்லையா வருவாரா என்பதெல்லாம் வரும்போது நாம் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் வைரஸ் வந்த பிறகு நாம் சிஸ்டத்தில் எதுவுமே பார்க்கவே முடியாது. எதுவுமே நாங்க சொல்லி சொல்லாதெல்லாம் சொல்லியிருக்காரு. நான் நினைக்கிறேன் வைரஸ் இந்த ஷோவே கரெக்ட் பண்ணிடுச்சு போல இருக்குது. அதான் உஷாரா இருங்க, உங்க போன்ல வந்துட போகுது. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி. நன்றினா ஏஞ்சி போங்கய்யா. ஆ ஆக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு வைரஸ் தாக்கம் வராமல் இருப்பதற்காக நாங்கள் ஒரு புது சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த வீடியோவுக்கு கீழே சிறப்பாக சிவப்பாக இருக்கும் அந்த பட்டன், அதுல ஒரு கோடிங் இருக்கும். கோடிங் வந்து எஸ்யூபி எஸ்சிஆர்ஐபிஇ. இந்த கோடிங்ல இருக்கிற அந்த பட்டன் நீங்க அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வைரஸ் வராது, எனக்கு செருப்பு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.